natrinai padal. குறிஞ்சி புனமே நலமாம் பாடலின் விவரங்கள். திணை குறிஞ்சி. துறை தோழி அருகு அடுத்தது. பாடியவர் இல்லை. பாடப்பட்டவர் இல்லை. இளமை தீர்ந்தனள் இவள் என வள மனை அருங்கடி படுத்தனை ஆயினும் சிறந்து இவள் வசந்தனள் என்பது உணராய் பல்நாள் எவ்வ நெஞ்சமொடு தெய்வம் பேணி வருந்தல் வாழி வேண்டு. அன்னை கருந்தாள் வேங்கையாம் கவட்டிடை சாந்தின் செய்து களிற்று துப்பு அஞ்சாப் புலி அதள் இதனத்து சிறு தினை வியன் புனம் காப்பின் பெருகுவள் மன்னோ என் தோழி தன் நலனே. அன்னாய் வாழ்வாயாக யான் கூறுகின்றதனைக் கேட்பாயாக. இவள் பெதும்பைப் பருவம் நீங்கப் பெற்றவளென்று வளம் பொருந்திய மாளிகையிலே பெயர்ந்து போதற்கரிய காவலுட்படுத்தினையாயினும் சிறந்த இவள் பசப்படைந்தனள் என்பதனை உணர்ந்தனை யல்லையாய். பல நாளும் துன்பம் பொருந்திய நெஞ்சத்துடனே முருகவேளை விரும்பி இல்லகத் தழைத்து வெறிக்களந் திருத்தி வெறியெடுத்து வருந்தாதே கொள். கரிய அடியையுடைய வேங்கை மரங்கள் நிரம்பிய சிறிய குன்றினிடத்திலே சந்தனமரத்தாற் செய்த களிற்றியானையின் வலிமைக்கு அஞ்சாத புலித் தோலால் வேய்ந்த கட்டுப் பரணிடத்திலே தங்கியிருந்து சிறிய தினைகளையுடைய அகன்ற புனத்தை மறுபடியுஞ் சென்று பாதுகாத்திருப்பாளாயின் என் தோழி தன் அழகை மீண்டும் பெறா நிற்பள். அது வீணே கழிகின்றது. natrinai padal தலைவியின் காதலைப் பிரிந்து வாடும் நிலையையும் அவளை மீட்டெடுக்கும் தோழியின் ஏக்கத்தையும் எடுத்துரைக்கிறது. தலைவி இளமை நீங்கியதால் வீட்டில் சிறை வைக்கப்படுகிறாள். ஆனால் அவள் காதலனை பிரிந்த துயரில் வாடுகிறாள் என்பதை தாய் உணரவில்லை. முருகனை வேண்டிக் குறிகேட்டு வருந்துவதை விடுத்து தலைவியை வேங்கை மரங்கள் நிறைந்த புனத்தில் புலித்தோல் பரண் அமைத்து தினைப்புனம் காக்க அனுப்பினால் அவள் தன் பழைய பொலிவை மீண்டும் பெறுவாள் என்று தோழி கூறுகிறாள். தலைவியின் துன்பம் தீர இயற்கையோடு இணைந்த வாழ்வே சிறந்த வழி என தோழி நம்புகிறாள்.